அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வங்கியிலோ அல்லது தபால் அலுவலகத்திலோ கணக்கு உள்ளதா? அக்டோபர் 1 முதல் புது ரூல்ஸ் வருது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெண் குழந்தைகளுக்காக சேமிக்க வேண்டும் என்றால் பெற்றோர்களின் நினைவுக்கு முதலில் வருவது சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம்தான். அதாவது செல்வ மகள் திட்டம், சேமிப்பு திட்டம்தான். தபால் நிலையங்களில் பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் இருந்தாலும் பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் இந்த திட்டத்தில் தான் முதலீடு செய்கின்றனர். சிறு சேமிப்பு திட்டங்களின் கீழ் ஒழுங்கற்ற முறையில் திறக்கப்படும் சேமிப்பு கணக்குகளை முறைப்படுத்த நிதித்துறை சமீபத்தில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது அக்டோபர் 1, 2024 முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய விதிகள் கணக்கு திறப்பதில் உள்ள முரண்பாடுகளை சரி செய்வதற்காக கொண்டு வரப்பட்டுள்ளன. தற்போதைய புதிய நடைமுறைகளில் முக்கியமான ஒன்று தாத்தா பாட்டிகளால் திறக்கப்படும் சுகன்யா சம்ரிதி யோஜனா கணக்குகளுக்கு பொருந்தும். அதன்படி சட்டப்பூர்வ பாதுகாவலர் அல்லது பெற்றோர்கள் மட்டுமே SSY கணக்குகளை திறக்க நிர்வகிக்க முடியும். தாத்தா பாட்டிகளின் பாதுகாப்பில் வளரும் குழந்தைகளுக்காக இந்த திட்டத்தில் கணக்கு திறக்கப்பட்டிருந்தால் இந்த புதிய விதிகளுக்கு இணைக்க வேண்டும். முன்பெல்லாம் தாத்தா பாட்டி தங்களுடைய பேத்திகளுக்கு SSY கணக்குகளை திறப்பது வழக்கமான நடைமுறையாக இருந்தது. ஆனால் தற்போது சட்டப்பூர்வ பாதுகாவலர் மற்றும் பெற்றோர்கள் மட்டுமே இந்த கணக்குகளை திறக்க நிர்வகிக்க முடியும். தாத்தா பாட்டியின் கீழ் குழந்தைகளுக்காக சுகன்யா சம்ரிதி கணக்குகளை திறந்திருந்தால் அவர்கள் புதிய விதிகளை எவ்வாறு கடைபிடிப்பது என்பதை பார்க்கலாம். முதலில் SSY கணக்குகளை சட்டப்பூர்வ பாதுகாவலர் பெயரில் மாற்ற வேண்டும். இதற்கு முதலில் SSY கணக்கு பாஸ்புக் வைத்திருக்க வேண்டும். இதில் SSY கணக்கு தொடர்பான அனைத்து விவரங்களும் இருக்கும். அடுத்ததாக பெண் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் இருக்க வேண்டும். பெண் குழந்தையுடனான உறவின் சான்று, புதிய பாதுகாவலின் அடையாளச் சான்று. மேலும் இந்த புதிய நடைமுறையின் மூலம் கூடுதலாக 2-3 SSY கணக்குகளை திறப்பவர்களை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்படவும் உள்ளது. அதாவது ஒரு பெண் குழந்தைக்கு 2க்கும் மேற்பட்ட கணக்குகள் தொடங்கப்பட்டிருந்தால் கூடுதல் கணக்குகள் உடனடியாக மூடப்படும். அசல் தொகை எந்தவிதமான வட்டியுமின்றி திருப்பி செலுத்தப்படும். SSY வழிகாட்டுதல்களுக்கு இணங்குவது உறுதி செய்வதற்கான இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு குடும்பத்திற்கு 2 SSY கணக்குகள் மட்டுமே திறக்க முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.